بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، أما بعد. அல்லாஹ்வுடைய அருளால் அஃஸலுல் உலமா வகுப்பினுடைய அறிமுக வகுப்பிலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும். நம்முடைய நல்லெண்ணங்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள வேண்டும், அங்கீகரிக்க வேண்டும். என்று நாம் எவ்வாறு ஒன்று சேர்ந்திருக்கிறோமோ நாளை மறுமை நாளிலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்திலே ஒன்று சேர்வதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். 3 வாரங்களுக்கு முன்னால் வழமையாக ஒவ்வொரு வருடமும் அஃஸல் உலமா பரீட்சை முடிவடைந்ததன் பின்னால் நாங்கள் புதிய வகுப்புகளை ஆரம்பிப்போம். அதாவது 2025ஆம் ஆண்டிலே இதனுடைய வகுப்புகளை ஆரம்பித்து 2026ஆம் ஆண்டு மே மாதம் லாஸ்ட் அல்லது ஏப்ரல் லாஸ்ட் அல்லது மே ஃபர்ஸ்ட் வீக்கில் அந்த எக்ஸாம் நடக்கும். அந்த வகையில் 2026ஆம் ஆண்டு எக்ஸாம் எழுதுகிற மாணவர்களுக்கு நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், இந்த வகுப்பை இப்போதே வந்து நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், ஆரம்பித்து இருக்கிறோம். ஓகே, அந்த வகையில் இந்த கற்கை நெறியினுடைய இணைப்பாளர், என்னுடைய பெயர் எம் சாஜிதீன். என்னுடைய தகவல் வாட்ஸ்அப் இலக்கமும் இதிலே இருக்கிறது. நீங்கள் இந்த குரூப்ல எனக்கு தான் மெசேஜ் போட்டு இருப்பீங்க. குரூப்ல ஜாயின் ஆகின எல்லாருமே எனக்கு தான் மெசேஜ் போட்டு இருப்பீங்க. அதையும் நான் சொல்லிக் கொள்றேன். என்னுடைய பேர் தான் சாஜிதீன். அதே போன்று இந்த கற்கை நெறியை நடாத்துகின்ற நிறுவனத்தினுடைய தகவல்களையும் நான் இங்கே சொல்லியிருக்கிறேன். எங்களுடைய நிறுவனம் இலங்கையில் நிறுவனம், ஆனால் இதனை நாங்கள் இதனை இயக்கிக் கொண்டிருக்கிறோம். ஓகே, அடுத்ததாக இந்த கற்கை நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் MAM Arham sir அவங்களை பற்றிய தகவல்களும் இங்கே நான் தந்திருக்கிறேன், பார்த்துக்கொள்ள முடியும். இந்த வகுப்பு முடிந்ததற்கு பின்னால் இந்த ஸ்லைடை நான் என்ன செய்வேன், குரூப்ல போடுவேன். அதுவரையும் கொஞ்சம் பொறுமையாக நீங்க இருங்க. வழமையாக எங்களுடைய ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம்ல எப்படி 30க்கு மேற்பட்ட மாணவர்கள் வருவார்கள். இன்றைய தினம் வருகை குறைவாக இருக்கிறது. நான் நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ் வந்து சேருவார்கள் என்று நான் நம்புகிறேன். ஓகே, முதலாவதாக இந்த அப்சல் உலமா பரீட்சையை யார் எழுதலாம் என்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. இப்ப அப்சல் உலமா பரீட்சை என்பது உங்களுக்கு தெரியும், BA Arabic என்று சொல்லுவாங்க. இது வந்து சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய 3 வருட கற்கை நெறியை கொண்ட ஒரு கற்கை நெறி. +2 எழுதினாக்கள் அவங்க என்ன செய்யலாம், செகண்ட் இயர்ல இருந்தே படிக்கலாம். ஆனால் இந்த கற்கை நெறியிலே இருந்து யாரெல்லாம் MA செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, BA முடிச்சு MA செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்கள் லெவல் 1ல இயர் ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கிறது தான் மிச்சம் நல்லம். கடந்த காலங்களில் +2 படித்தாக்களுக்கு சில சில இஷ்யூ எல்லாம் வந்துச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து படித்தால் அவங்க எம்ஏயும் செய்து கொள்ளலாம். MA வந்து அங்கே நேரடியாக தான் நாம் என்ன செய்யணும், போயிட்டு படிக்கணும். நம்ம என்ன செய்ய முடியாது, இணையதளம் மூலமாக ஆன்லைன் மூலமாக நம்ம என்ன செய்யலாது, கரன்ஸ் இருந்து நாம் என்ன செய்யலாது, படிக்க முடியாது என்கிற செய்தியையும் நான் சொல்லிக் கொள்கிறேன். அதே நேரம் இந்த அப்சல் உலமா பரீட்சையை எழுதுவதற்கு மேலதிகமான எந்த தகுதியும் தேவையில்லை. அதாவது 2025ஆம் ஆண்டு ஜூலை 31ஆம் திகதி படி 17 வயதை அதை பூர்த்தி அடைவாராக இருந்தால் என்ன செய்யலாம், அவர் இயர் 1ல இருந்தே இந்த அப்சல் உலமா கொண்டு போக முடியும். அடுத்தது +2க்கு கீழே படித்தாக்கள், இப்போ 8, 9, 10 இந்த மாதிரி படித்தாக்கள் எல்லாருமே 3 வருடம் என்ன செய்யணும், இந்த எக்ஸாமை வந்துட்டு எழுத வேண்டும். அவங்களுக்கு 15 வயசு பூர்த்தியாக இருந்தால் அது ஓகே. அடுத்தது எங்கு வேண்டுமானாலும் பாடங்களை படிக்கலாம். ஆனால் இந்த தேர்வு எழுதுவதற்கு சென்னை நியூ காலேஜ் தான் என்ன செய்யணும், எல்லாருமே போக வேண்டி இருக்கும். அடுத்தது வந்து இந்த பரீட்சை பொதுவாக ஒவ்வொரு வருடம் ஏப்ரல் ஃபர்ஸ்ட் லாஸ்ட் வீக் அல்லது மே ஃபர்ஸ்ட் வீக்ல தான் எக்ஸாம் நடக்கும். இந்த முறையும் மே ஃபர்ஸ்ட் வீக்ல தான் எக்ஸாம் என்ன செஞ்சிச்சு, நடந்திருந்துச்சு என்பதையும் நாங்கள் என்ன செய்யறோம், சொல்லிக் கொள்கிறோம். அதே போன்று வந்து இந்த விண்ணப்ப படிவத்தை நாம் போன வருஷம் டிசம்பர்ல வரையும் இருந்துச்சு. அந்த மாதிரி அப்ளிகேஷன் ஒன்று போடுவாங்க, நாமளும் அதை ஃபில் பண்ணி அனுப்பணும். நம்முடைய அப்ளிகேஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்பதை யூனிவர்சிட்டியில இருந்து என்ன செய்வாங்க, ஒரு மெசேஜ், ஒரு இமெயில், ஒரு தபால் மூலமாக அவங்க தெரியப்படுத்துவாங்க. ஓகே, அதே போல இந்த அப்சல் உலமா பரீட்சை 3 வருடம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஓடி என்ட்ரன்ஸ், ரெண்டாவது ஓடி ப்ரிலிமினரி, தேர்ட் இயர் வந்துட்டு ஓடி ஃபைனல்னு சொல்லி என்ன செய்வாங்க, இதை சொல்லுவாங்க. இப்போ எல்லாருக்குமே இருக்கிற சவால் இந்த படிப்பதாக இருந்தால் ஒன்று நேரம், அடுத்தது இதை கற்கிற இடம்தான் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. சிலாக்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் அவங்களுக்கு இடம் ஒரு பெரிய ஒரு சவாலாக இருக்கும். அதே நேரம் இந்தியாவில் இருப்பவர்கள் கூட நேரம் என்பது மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக அவங்களுக்கு இருக்கும். எங்கேயா போயிட்டு படிப்பதாக இருந்தால் கஷ்டம். ஆனால் ஆன்லைன் என்று சொன்னால் ஓரளவு சாத்தியமானதாக அவங்களுக்கு என்ன செய்யுது இருக்குது. அதனாலதான் ஒரு சவாலாக நாம் என்ன செய்யலாம், இந்த நேரத்தையும் இடத்தையும் நாம் என்ன செய்யலாம், அடையாளப்படுத்தலாம்.
ஓகே, இந்த கற்கை நெறியுடைய நோக்கத்தை நாம் பார்த்தோம் என்றால் மார்க்க சட்ட திட்டங்களை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆலிம்கள் என்று சொல்பவர்கள் வெறுமனே மதரசாவோடு நின்று விடாமல் அதையும் தாண்டி ஒரு டிகிரி லெவலில் அவங்க என்ன செய்யணும், படிக்கணும், அந்த சட்டத்திட்டங்களை புரிந்து கொள்ளணும் என்பதனாலதான் இந்த அப்சல் உலமா என்ன செய்யப்பட்டிருக்குது, அறிமுகப்படுத்தப்பட்டு இருக்குது. அடுத்த இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன செய்யணும், நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்படியாக இருந்தால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அதனை கற்க வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு அம்சம். அடுத்தது இஸ்லாமிய துறையில, ஐசி துறையில, இஸ்லாமிக் சிவிலைசேஷன் துறையில நம்ம என்ன செய்யணும், ஒரு பட்டதாரியாக நம்ம இருக்க வேண்டும். இஸ்லாமிய துறையில் நவீன புதிய விடயங்கள் தொடர்பான மேலதிக அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மூல நூல்களோடு மாணவர்களுக்கு தொடர்பை ஏற்படுத்தல், இப்படியான விடயங்கள் தான் இந்த கற்கை நெறியினுடைய பிரதான நோக்கங்களாக இருப்பதை நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். அடுத்தது இந்த கற்கை நெறியினுடைய சிறப்பு அம்சங்களை நாம் பார்ப்போம். இது வந்து சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய BA இன் அரபிக் ஆகிய என்ற பாடப்பரப்பை ஒத்ததாக இது இருக்கிறது. நம்முடைய கிளாஸ் எல்லாமே ஜூம் மூலமாகத்தான் நடக்கும். இந்த பாடப்பரப்புகள் எல்லாமே ஆரம்பத்தில இருந்து நம்ம என்ன செய்வோம், இதனை வந்து படிச்சு கொடுப்போம். தமிழ், அரபு ஆகிய மொழிகள் மூலமாக இந்த வகுப்புகள் நடைபெறும். ஒவ்வொரு வகுப்பும் தனியான பவர்பாயிண்ட் ஸ்லைட் மூலமாக நாங்கள் என்ன செய்வோம், இதனை படிச்சு கொடுப்போம். அனைவரும் கலந்து கொள்ள முடியுமான மாலை நேரத்தில் அந்த வகுப்புகளை நாங்கள் வச்சிருக்கிறோம். 6:30 7 டைம் நான் பின்னுக்கு சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். அதே போன்று ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் என்ன செய்வோம், அவங்களாகவே யூசர் நேம் பாஸ்வேர்டு எங்களோட வெப்சைட்ல திறந்து கொள்ள முடியும். அப்படி இல்லை நாங்களே திறந்து கொடுப்போம். அதன் மூலமாக அவங்க நடந்து முடிந்த வகுப்புகள் ஏதாவது கிளாஸ் மிஸ் ஆகிட்டு இருந்தால் போயிட்டு பார்க்கலாம். புக்ஸுகள், நோட்ஸ்கள் எல்லாமே என்ன செய்யலாம், டவுன்லோட் பண்ணிக்கொள்ள முடியும். ஒவ்வொரு மீதும் தனியான கவனங்கள் செலுத்தப்படும். பாடங்களை தெளிவாக விளங்குவதற்கு போதுமான பயிற்சிகளும் என்ன செய்யலாம், நாங்கள் கொடுக்கிறோம். அதே போன்று இது ஒரு கற்கை நெறி, கட்டணம் செலுத்தப்பட்ட ஒரு கற்கை நெறியாகும். ஒரு சிறிய ஒரு குறைவான தொகை நாங்கள் என்ன செய்வோம், அறவிடுவோம். அதே போன்று ஒவ்வொரு இயரும் ஒவ்வொரு வருடமான என்ற கற்கை நெறியை கொண்டது. மூன்றாம் வருடத்தினுடைய இறுதியில பல்கலைக்கழகத்தினுடைய பட்டதாரி சான்றிதழ் அவங்களுக்கு கிடைக்கும். ஆண்கள் பெண்கள் இரண்டு பாலாரும் இந்த வகுப்புல கலந்து கொள்ளலாம். பரீட்சை எழுதுவதற்கான வழிகாட்டல்கள், கடந்த கால பாஸ் பேப்பர் எல்லாமே நாங்கள் என்ன செய்வோம், பரிசீலிப்போம். அடுத்தது பாருங்க, இந்த நடத்துகிற பாடங்களை நான் போட்டிருக்கிறேன். பாடங்களை பொறுத்த வரைக்கும் முதலாவது ரெண்டு பாடங்களை சேர்த்ததாகத்தான் ஒவ்வொரு பாடங்களும் இருக்கும். லெவல் 1 பொறுத்த வரைக்கும் இப்போ 4 பாடங்களில் இருந்தாலும் நசர், நஹு, தஃப்சீர், ஹதீஸ் ஆகிய 4 பாடங்கள் இருந்தாலும் இது 2 பேப்பர் தான். ஒரு நாள் நஹும் நசரும் சேர்த்த ஒரு பேப்பர், அடுத்த நாள் தஃப்சீரும் ஹதீஸும் சேர்த்து ஒரு பேப்பராக இருக்கும். உதாரணமாக வந்து நான் பார்க்கலாம், திங்களும் செவ்வாயும் எக்ஸாம் நடக்கும் அந்த மாதிரி.
செகண்ட் இயரை பார்த்தோம் என்றால் நஹு, பலாகா, தஃசீர், உசூல், ஹதீத் வ உசூல், ஃபிக்ஹ் வ உசூல், தாரீகுல் இஸ்லாம் ஆகிய 6 பாடங்களும் நடக்கும். அப்போ திங்கள்ல இருந்து சனி வரைக்கும் தொடர்ச்சியாக அவங்களுக்கு என்ன செய்யும், பாடம் நடந்து கொண்டே இருக்கும். 2 மணிலிருந்து 5 மணி வரைக்கும் ஒவ்வொரு பேப்பரும் 25 கொஸ்டின் இருக்கும். 3 மணித்தியாலங்கள் கொண்டதாக இது இருக்கும். A part, B part, C பார்ட்னு சொல்லி நம்ம என்ன செய்யலாம், இந்த இதுகளை பிரித்து கொள்ளலாம். இப்போ செகண்ட் இயரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இதை எப்படி படிச்சு கொடுப்போம் என்றால் பாடப்பரப்பு கூட தஃசீர்ல உசூலும் இருக்கு, ஹதீஸ்ல உசூல் ஹதீஸும் இருக்கு, ஃபிக்ஹ்ல உசூல் ஃபிக்ஹும் இருக்கு. அடுத்த மூன்றும் தனிப்பாடங்கள். இப்போ இதை நாங்க மொத்தமாக எங்கள்கிட்ட 2017ஆம் ஆண்டிலே இருந்து 2024 வரைக்குமான 8 வருடத்தினுடைய பேப்பர் எங்கள்கிட்ட இருக்குது. இந்த பாஸ் பேப்பரை மையமாக வச்சு நாங்கள் என்ன செய்வோம், அவங்களுக்கு முழு பாடப்பரப்பையும் ஆல்மோஸ்ட் முழு பாடப்பரப்பையும் நாங்கள் என்ன செய்வோம், படிச்சு கொடுப்போம். அதே போலதான் லெவல் 3யும் இன்னைக்கு இதனுடைய பாடங்களை நீங்கள் பார்க்கலாம். النثر القديم والحديث، النظم الحديث قديم والحديث، فلسفة இஸ்லாமியா, அக்கிதா இஸ்லாமியாவும் சேர்த்ததாக இருக்கும். இல்மு லுகல் அரபியா, தாரீகுல் அதப் அல் அரபி அல் ஹதீத், தாரீகுல் இஸ்லாம் ஆகிய 6 பாடங்களும் இருக்கும். இதுவுமே வந்து பாஸ் பேப்பரை தழுவியதாக முழு சிலபஸை மையமாக கொண்ட கிளாஸாக இது என்ன செய்யும் இருக்கும். சரி, இதுகள் தான் இந்த கிளாஸை பற்றிய சுருக்கமான விஷயங்கள். பிறகு நீங்கள் இந்த அப்ளிகேஷன் நீங்கள் என்னை ஃபில் பண்ணி அனுப்பணும். இன்ஷா அல்லாஹ் இதை நான் உங்களுக்கு உங்களோட வாட்ஸ்அப்லேயே நான் என்ன செய்வேன், இப்போ கிளாஸ் முடிஞ்சதுக்கு பிறகு போடுவேன். நீங்கள் என்ன செஞ்சு கொள்ள முடியும், இதை ஃபில் பண்ணி அனுப்பிக்கொள்ள முடியும். இதை நீங்கள் அனுப்பினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம், எங்களுடைய அக்கௌண்ட்டை இந்தியன் அக்கௌண்ட் அல்லது இந்தியன் ஜிபியை நாங்கள் என்ன ஜிபேயை வந்து நாங்கள் என்ன செய்வோம், உங்களுக்கு அனுப்புவோம். இந்த கட்டண விவரங்கள் என்ன இருக்குது, 500 ரூபாய் இந்தியன் ருபீஸ். கல்ஃபாக இருந்தால் நாங்கள் என்ன செய்வோம், 100 ரியால். வேறு கண்ட்ரியில் இருக்கிறார்களுக்கு $25 நாங்கள் எடுப்போம். ஆனால் ஒரு நிபந்தனை என்னன்னு கேட்டால் எங்கள்கிட்ட சேர்வு கட்டணம்ங்கிற ஒன்று இல்லை. எனவே நீங்கள் ஜாயின் ஆகிறாக்கள் 2 மந்த்லி ஃபீயை நீங்கள் ஒன் ஷாட்டில் கட்டணும். அப்போ 1000 ருபீஸ் நீங்கள் என்ன செய்யணும், கட்ட வேணும். உங்களுடைய பேமெண்ட் வந்துட்டு ஜூன் ஜூலைக்கு இருக்கும். 2 மந்த் என்று வருகிற பொழுது ஜூனும் ஜூலையுமாக அது என்ன செய்யும், அது இருக்கும். அடுத்த கிளாஸ் டே நான் போட்டிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் இயருக்கு திங்களும் புதனும் 6:30 இருந்து 8 மணி வரைக்கும் இந்தியன் டைம். இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கான கிளாஸ் 6ஆம் மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை ஸ்டார்ட் ஆகுது, பெருநாள்லாம் கழிச்சு. அதே போல் செகண்ட் இயருக்கான கிளாஸ் வந்து நாட்கள் டியூஸ்டேயும் சண்டேயும். கிளாஸ் இன்ஷா அல்லாஹ் டியூஸ்டே ஸ்டார்ட் ஆகுது. அவங்களோட class time Tuesday 6:30 to 8 PM, Sunday 7 to 8:30 வரும். அவங்களோட கிளாஸ் 10ஆம் தேதி இன்ஷா அல்லாஹ் ஸ்டார்ட் ஆகுது. தேர்ட் இயருக்கு வந்து ஃப்ரைடேயும் தேர்ஸ்டேயும் இன்னைக்கு அவங்களோட டைம் 7 to 8:30 PM. அவங்களோட கிளாஸ் இன்ஷா அல்லாஹ் தேர்ஸ்டே 12ஆம் தேதி என்ன செய்யுது, ஸ்டார்ட் ஆகுது. இதுதான் எங்களுடைய அப்சல் உலமாவை பொறுத்த வரைக்கும் இந்த வகுப்பை பற்றிய ஒரு சுருக்கமான ஒரு அறிமுகமாக இருந்து கொண்டிருக்குது. இப்போதைக்கு நான் பார்த்தோம் என்றால் இது உங்களுடைய கேள்வி நேரம். உங்களோட கேள்வியை நீங்க கேட்டீங்க என்றால் அதுக்குரிய தீர்வுகளை அதுக்குரிய பதில்களை எங்களால் தந்து கொள்ள முடியும். ஓகே, உங்களோட கேள்விக்கான நேரம்.
கேளுங்க பாப்போம், உங்களோட கேள்வி என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. உஸ்தாத், நீங்க செகண்ட் இயருக்கு வந்து செவ்வாவும் ஞாயிறும் சொல்லியிருக்கிறீங்க. அது சாட்டர்டேவா மாத்தி தர முடியுமா? செவ்வாவும் சனிக்கிழமைக்குமா?
ஓகே, ஜாயின் ஆகிற ஆக்களை பொறுத்து நம்ம என்ன செய்யலாம், உஸ்தாதோடையும் சேர்ந்து நம்ம அந்த டைமுகளை வந்து சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியும். அதில் பிரச்சனை இல்லை. நம்ம எல்லாத்தையுமே என்ன செய்யலாம், நம்ம ஜாயின் ஆகிற ஆக்கள்கிட்ட நம்ம அவங்களோட பாசிபிளையும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன செய்வோம், செஞ்சு கொள்வோம். பிரச்சனை இல்லை இன்ஷா அல்லாஹ்.
ம்.
ஓகேவா?
ஓகே உஸ்தாத், ஜஸாக்கல்லா ஹைரன் கசீரா.
ஓகே, அடுத்த. ஓகே, ஒய்யா அடுத்த ஆக்கள்.
இப்போ அதுக்குள்ள புக்ஸ் என்னதெல்லாம் வாங்கணுங்கிறது எங்களுக்கு கொஞ்சம் சொல்லிருங்க உஸ்தாத்.
ஓகே, நாங்கள் இந்த புக்ஸு இது பண்ணுறதுக்குரிய சகல வழிகாட்டல்களையும் நாங்கள் மேற்கொள்வோம். உங்களுக்கு அந்த புக்ஸுகளை எங்கே வாங்கி கொள்ள முடியும் என்பதையும் சொல்லுவோம். உங்களுக்கு நாங்கள் பிடிஎஃப்ல என்ன செய்யலாம், அந்த புக்கை அனுப்புவோம். நீங்கள் பிரிண்டட் புக்கு வந்து இந்தியாவில் நீங்கள் என்ன செஞ்சு கொள்ள முடியும், வாங்கி கொள்ள முடியும். அதுக்குரிய எங்கே நீங்கள் வாங்கலாம் என்கிற அந்த புக் ஷாப் நம்பர் எல்லாம் நாங்கள் உங்களுக்கு தருவோம் இன்ஷா அல்லாஹ். ஓகே ஓகே, வேற.
இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ்.
ஓகே, வேற. ம் ஓகே, அடுத்த கேள்வி எல்லாம் கூட.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு உஸ்தாத். உஸ்தாத், ஃபர்ஸ்ட் இயர் இன்னும் ரிசல்ட் வரல. அதுக்கு முன்னாடி நான் செகண்ட் இயர் ஆரம்பிக்கிறது எப்படி சாத்தியமாகும்?
ஓகே, நீங்கள் ரிசல்ட் வரும் வரையும் நீங்கள் எதிர்பார்த்தீங்க என்றால் உங்களுக்கு படிக்கிறது உங்களுக்கு லோட் ஆகும். சரிதானே? எப்படி உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வாரதுக்கு எப்படி இன்னொரு 4-5 மந்த் ஆகும் இன்ஷா அல்லாஹ். எப்படியும் ஒரு 9ஆம் மாதம் 10ஆம் மாதம் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் உங்களோட காலங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். அது இல்லாமலுக்கு நீங்கள் வரும் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணீங்க என்றால் உங்களுக்கு காலம் லேட் ஆகும். அதனால நீங்கள் படிக்கிற மாதிரி பாருங்க இன்ஷா அல்லாஹ். எப்படி நீங்கள் பாஸ் ஆவீங்க இன்ஷா அல்லாஹ். ஓகே, உங்களோட குரூப்ல நான் போட்டிருக்கிறேன்னு பாருங்க. உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மையும் போட்டிருக்கிறேன். அதே போல இந்த ஸ்லைடையும் நான் போட்டிருக்கிறேன், நீங்க பார்த்துக்கொள்ள முடியும்.
ஓகே உஸ்தாத், ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கஸீரா.
ஓகே ஓகே, ஒய்யா சட் பாக்ஸ்ல ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, இல்லை என்ன கிளாஸ் வந்து புக்ஸ் எல்லாம் வந்து தமிழ்ல இருக்குமா அரபிக்ல இருக்குமான்னு சொல்லி. ஆனால் புக்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் அரபிக்லான் இருக்குது. ஒரு சில புத்தகங்கள் தமிழ்ல இருக்குது. ஆனால் புக்ஸ் என்று வருகிற பொழுது அரபிக்ல தான். இந்த எக்ஸாமை நீங்க என்ன செய்ய வேண்டும், அரபிக்ல தான் நீங்க எழுத வேண்டும். அதே போல வந்து இந்த புக்ஸ்ல இன்னொரு விஷயம் ஒன்று என்னன்னு கேட்டால், இதுல அரபிக் நாலேஜும் உங்களுக்கு இருக்கும்.
எப்படி அரபிக் நாலேஜும் உங்களுக்கு என்ன செய்யணும், இருக்க வேண்டும் என்கிற விஷயத்தையும் நான் சொல்லிக் கொள்கிறேன். இப்ப புக்ஸை பொறுத்த வரைக்கும் சில புக்கு வந்துட்டு தமிழ்லையும் இருக்குது, சில புக்கு வந்து தமிழ்ல இருக்குது. உதாரணமாக நஹுல் வாலிஹ் வந்து தமிழ்ல இருக்குது. ஆனா எல்லா புக்கும் தமிழ்ல இருக்கும்னு நம்ம என்ன செய்ய முடியாது, எதிர்பார்க்க முடியாது, எதிர்பார்க்க முடியாது. ஓகே, வேற
உஸ்தாத், அது தமிழ்ல அரபிக்ல இருந்தாலும் நீங்க வந்து அத டிரான்ஸ்லேஷன் வந்து அரபிக்ல தான் பண்ணுவீங்களா, தமிழ்ல பண்ணுவீங்களா?
தமிழ்ல பண்ணுவோம், தமிழ்ல பண்ணுவோம், தமிழ்ல பண்ணுவோம் சார்.
ஓகே உஸ்தாத். இப்போ நாங்க ஃபர்ஸ்ட் இயர் வந்து என்ட்ரன்ஸ் நான் முடிச்சிருக்கேன். அதுக்கு ரிசல்ட் வரும்போது அது பாஸ்ன்னு வந்துச்சுன்னா ஓகே, செகண்ட் இயர் போயிடலாம். ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட்ல ஃபெயில்னு வந்துச்சுன்னா என்ன பண்ணணும் உஸ்தாத்?
ஃபர்ஸ்ட் இயர் நீங்க எழுதணும்.
செகண்ட் இயர் எழுத முடியுமா எப்படி?
ஃபர்ஸ்ட் இயர் எழுதுறதுக்கு பின்னால தான் செகண்ட் இயர் நீங்க போக வேண்டி இருக்கும். ஃபர்ஸ்ட் இயர் கம்ப்ளீட் ஆகி இருக்கும்.
அதுக்கு இந்த செகண்ட் இயர் பாடத்திட்டங்கள்லாம் ஈஸி, அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குமா இப்ப படிக்க ஆரம்பிச்சா?
இல்ல, படிக்க ஆரம்பிச்சால் உங்களுக்கு சிலது யூஸ் ஆகி இருக்கும். உங்களுக்கு அது முழுமையாக பிரயோசனம் இல்லாட்டியும் ஓரளவாவது கொஞ்சம் பிரயோசனமாக இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஓரளவாவது. ஆனா ரிசல்ட் வந்தது அப்புறம் நீங்க படிக்க ஆரம்பிச்சால் இருக்கிற நாட்கள் உங்களுக்கு காணாது.
ஓகே ஓகே உஸ்தாத், ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கசீரா.
அதே ஓகே, அதே போல இந்த வருஷமும் எக்ஸாம் திடீர்னு மாதிரி தான் சொன்னாங்க. ஒரு 3 வீக்ஸால எக்ஸாம் இருக்குது. அப்ப உங்களுக்கு அந்த ப்ரிப்பரேஷனுக்கு ஒரு கஷ்டமான ஒரு காலமாக இந்த காலம் இருந்துச்சு. அதை நாம இல்லாமல் ஆக்கணும். அப்ப ஏர்லியா நாம் படிக்க வைக்க வேண்டும்ங்கிற ஒரு கேள்வி வந்து இங்க தொக்கி நிக்குது. இன்ஷா அல்லாஹ் சரியாகும், பார்ப்போம்.
அட்மிஷன் எப்போ உஸ்தாத் ஸ்டார்ட் பண்ணணும்?
விளங்கலை எப்படி?
செகண்ட் இயர் போறதுக்கு நான் அட்மிஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகும்?
அட்மிஷன் எப்படியும் டிசம்பர் ஆகும். அது வரையும் வெயிட் பண்ணலாம் இன்ஷா அல்லாஹ். டிசம்பர் தான் வரும். டிசம்பர் தான் ஃபைனல் லாஸ்ட் டேட்டா போடுவாங்க.
ஓகே உஸ்தாத்.
போன முறை அப்படி தான் போட்டாங்க. இந்த முறை எப்படி இருக்கும்னு தெரியாது. ஆனா பெரும்பாலும் அக்டோபர் நவம்பர்ல எல்லாம் அப்ளிகேஷன் முடிக்கணும். அப்ளிகேஷன் போட்டு முடிக்கணும், பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஓகே உஸ்தாத்.
ஓகே, வேற கேள்விகள்? வேற கேள்விகள் ஏதாவது? உங்களோட கேள்விகளை நீங்க என்ன செஞ்சு கொள்ள முடியும்? இந்த தனிப்பட்ட வாட்ஸ்அப்புக்கு நீங்க என்ன செய்ய முடியும், அனுப்பி கொள்ளவும் முடியும் இன்ஷா அல்லாஹ். அது பிரச்சனை இல்லை.
வேறு ஏதாவது?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நான் உஸ்தாத் உஸ்தாத் நான் வந்து +1 தான் முடிச்சிருக்கேன். இப்போ எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பேசிக் அரபிக் வந்து, அதாவது ஒரு நார்மலா ரீடிங் அந்த தர்ஜுமா இது ஓரளவு தெரியும். பட் வந்து இப்போ 12th complete பண்ணாததுனால நான் வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல தான் ஜாயின் பண்ணணுமா?
எஸ், ஃபர்ஸ்ட் இயர் தான் போகணும் நீங்க.
இப்ப பேசிக் நாலேஜ் வேணும்னு சொன்னீங்கல்ல, அந்த அரபிக்கோட இது, அது எந்த மாதிரி நாலேஜ் வேணும்?
அதாவது ஒரு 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 புக்ஸ் ஒன்றை வாசிச்சு விளங்குற அளவுக்கு நாலேஜ் இருக்கும். வாசிச்சு டிரான்ஸ்லேட் பண்ற அளவுக்கு.
இப்ப குர்ஆன் நம்ம வாசிக்கிறோம்ல, குர்ஆன் நம்ம படிக்கிறோம்ல, அந்த மாதிரி போதுமா இல்ல தர்ஜுமா வைக்க தெரிஞ்சிருக்கணுமா?
இல்ல இல்ல, தர்ஜுமா வைக்க தெரிஞ்சிருக்கணும். அரபிக்கை ரீட் பண்றது மெயின் இல்ல. நம்மளோட புக்ஸ் அரபிக்ல இருக்குது, அதை வாசிக்கணும், விளங்கணும், அரபிக்கில் எக்ஸாம் எழுதணும், அந்த நாலேஜ் இருக்கும். உங்களுக்கு அது கஷ்டமாக இருந்தால் நாங்கள் அரபிக் கிளாஸ் நாங்கள் செய்கிறோம், அதிலே நீங்கள் ஜாயின் ஆகிக்கொள்ள முடியும்.
ஓகே. புரியுது உஸ்தாத், அல்ஹம்துலில்லாஹ். அங்க எக்ஸாம் ஃபுல் அண்ட் ஃபுல் அரபிக்ல மட்டும்தான் எழுதணும்.
Yes, exam full and full Arabic தான்.
ஓகே உஸ்தாத், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.
ஒய்யா ஒய்யா வேற ஓகே, வேற கேள்வி ஒன்றும் இல்லை, நான் முடிச்சுக்கொள்ள இயலும், பிரச்சனை இல்லை. அடுத்த கிளாஸுக்கு நம்ம நீங்கள் உங்களோட டவுட்டுகளை நீங்கள் என்ன செய்யலாம், கிளியர் பண்ணலாம். உங்களோட தகவல்களை நீங்கள் அனுப்பினீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்களோட ஜிபே நம்பர் உங்களுக்கு அனுப்புவோம் இன்ஷா அல்லாஹ். நம்ம சொன்னது போல் பெருநாள் ஈத் முடிஞ்சதுக்கு பின்னால் நம்ம என்ன செஞ்சிடலாம், நம்மளோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம கிளாஸை என்ன செஞ்சிடலாம், ஸ்டார்ட் பண்ணி விடலாம். ஓகேவாப்பே? இது கிளியரா எல்லாருக்கும்? ஓகே, அப்போ முடிச்சுக்கொள்வோமா? டவுட் இருந்தால் கேளுங்க. ஓகே, ஹைர், நல்ல இன்ஷா அல்லாஹ். அப்போ முடிச்சுக்கொள்வோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர் எல்லாருக்கும், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். இந்த கிளாஸை ரெக்கார்டிங்கை நாங்கள் குரூப்பில் போடுவோம் இன்ஷா அல்லாஹ், அதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். இந்த கிளாஸுக்கு வராத ஆட்கள். ஓகே.